ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. நம்ம திருச்சி விருந்தில் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் நிறைய பார்த்துக்கிட்டே வரீங்க. ஒரு கடைக்குள்ளே போனால் கூட நீங்கள் அவ்வளோ பார்க்க முடியாது. நம்ம சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் டெய்லி அப்டேட்டாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இன்னைக்கு நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ரெண்டு சாரியும் எனக்கு ரெண்டு பிடிச்ச ரெண்டு சாரியும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ இதே மாதிரி போட்டிருந்தேன் ரெண்டு சாரியோட, அதில் இன்னும் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரியை நான் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரொம்ப சூ ஸ்மூத்தான ஃபேப்ரிக்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் இந்த சாரீ இருக்குது. இதில் ரெயின்போ ஸ்டோன் வச்சுருக்கு. ரொம்ப சூப்பரான டிசைனில் நல்ல சூப்பரான கலரில் இந்த சாரீ ரொம்ப ஸ்மூத்தான ஃபேப்ரிக்கில் இந்த சாரீ இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இதில் வந்து ரெயின்போ ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, அந்த ஸ்டோன் கூட உங்களுக்கு நல்ல ஜொலிக்கும், டால் அடிக்கிற மாதிரியான ரெயின்போ ஸ்டோன் இது. என்னோட கேமராக்கும் என்னோட வீட்டு லைட்டிங்க்குமே இது சூப்பராக இருக்குது. அடுத்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஸ்பேஸ் சில்க் தான். இந்த ஸ்பேஸ் சில்க் வந்து எல்லாருக்குமே இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய சேல்ஸ் ஆகுது. அதில் எனக்கு பிடிச்ச டிசைனை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கோல்டன் கலர், அதாவது கோல்டன் க்ரீன் கலர் இருக்கும்ல, அந்த சாரீ தான் இது. இதோட ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு ஜர்கன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் மல்டி ஸ்டோனும் இருக்குது. நிறைய கலந்து நிறைய சூப்பராக இருக்குது இந்த சாரீ. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு சாரியும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ரெண்டு சாரியும் நான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். Two thousand five hundred, two thousand two hundred இல்லைங்க, வெறும் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு இந்த சாரீ ரெண்டும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் ஃப்ரீ ஷிப்பிங்கில். என்ன சூப்பரான ஆஃபராக இருக்கா? உடனே மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சூப்பரான இந்த சாரியை தக்க வச்சுக்கோங்க. யார் ஃபஸ்ட்டு ஜிபே பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த சாரீ கிடைக்கும். இந்த ரெண்டு சாரியும் சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபரும் இருக்குது. நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணுறதே இல்லை, யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுறதே இல்லை, வாட்ஸ்அப்லேயே கமெண்ட் பண்ணிடுறீங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது உங்கள் கலெக்ஷன் எல்லாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை நீங்கள் யூடியூப்லேயும் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கமெண்ட் எதுவுமே இப்போ வர்றதே இல்லை. நானும் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு வந்து இந்த கமெண்ட் தான் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி நல்லபடியாக நம்ம செய்கிறவங்களுக்கு கமெண்ட் நீங்கள் நல்லபடியாக போட்டால் தான் அது நல்லா ரீச் ஆகும். ஸோ ப்ளீஸ் எனக்காக நீங்கள் நல்ல கமெண்ட்டு நிறைய போடுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் போடாதீங்க. எனக்கு வந்து யூடியூப்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா என்கிட்ட வாங்கின கஷ்டம் உங்களுக்கு திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே பண்ணுறோம். அடுத்த ஆஃபர் என்னன்னு சொல்லுங்கன்னு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? அடுத்த ஆஃபர் என்னென்னா, உங்களுக்கு இந்த வீடியோ போட்ட த்ரீ டேஸ்க்கு நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறேன். நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லி த்ரீ டேஸ்க்கு தான். இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டைட்டில்லேயே நான் கொடுத்துட்றேன். ஸோ தொடர்ந்து நம்ம திருச்சி விருந்தை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான கலெக்ஷன் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.